சர்ச்சை பிரபலத்தை களமிறக்கும் விஜய் டிவி பிக் பாஸ் எட்டு பற்றி கசிந்த தகவல். விஜய் டிவியின் பிக் பாஸ் ஷோவுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள் என சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. ஏற்கனவே நடந்து முடிந்த ஏழாம் சீசன் பெரிய அளவில் சர்ச்சைகளை சந்தித்தது. கமல்ஹாசனே மாயா பூர்ணிமா கேங்கிற்கு ஆதரவாக இருக்கிறார் என சர்ச்சை எழுந்த நிலையில் கடுமையாக கமலை நெட்டிசன்கள் ட்ரோல் செய்தனர். தற்போது பிக் பாஸ் எட்டாம் சீசனுக்கான பணிகளை டீம் தொடங்கி இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. மேலும் போட்டியாளர்களை தேர்வு செய்யும் வேலையும் தொடங்கியிருக்கிறதாம். பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி சிறைக்கு சென்று வந்த டிடிஎஃப் வாசன் உடன் பேச்சுவார்த்தை நடப்பதாக கூறப்படுகிறது. அவரது காதலி ஷாலின் சோயா தற்போது குக் வித் கோமாளியில் போட்டியாளராக வந்திருக்கிறார். அவருக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்து வருகிறது. அதனால் டிடிஎஃப் வாசன் மற்றும் அவர் காதலி ஷாலின் சோயா ஆகிய இருவரையுமே பிக் பாஸ் வீட்டுக்குள் போட்டியாளர்களாக கொண்டு வர பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.